வணக்கம், நான் Dr.MELWIN. நம்ம டயாவின் சித்த மருத்துவமனையில் பேக் பெயினுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த விஷயமா நிறைய பேசியிருக்கோம், நிறைய டெஸ்டிமோனியெல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய பேர் பேக் பெயின், இந்த ஷோல்டரோட உள்ள பெயின், கழுத்தில் ஒரு குத்தல், இந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸோட வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம நாடியை பார்த்து டயக்னோஸ் பண்ணோம் அப்படின்னா குடகிரி வாதம் அப்படின்னு ஒரு கேட்டகரி வரும். இந்த குடகிரி வாதம் அப்படின்னா என்னென்னா, முதல்ல நம்ம டைஜஸ்ட் ட்ராக்ல கரெக்டாக நீங்கள் பார்த்தோன்னா நம்ம சாப்பிடுவோம், கரெக்டாக ப்ராப்பராக டைஜஷன் நடக்குது, அது மோஷனாக ஃபார்ம் ஆகுது, வெளியே போகுது. இதே மாதிரி இருந்துட்டு இருந்ததுன்னா எந்த கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஆனால் லார்ஜ் இன்டெஸ்டைனில் ரொம்ப நேரமாக ஃப்ரக்டோஸ் கண்டென்ட்டோ இல்லை சுகர் கண்டென்ட்டோ இருக்கும்போது ஃபெர்மெண்டேஷன் ஆகும். ஃபெர்மெண்டேஷன் ஆகும்போது பார்த்திங்கன்னா வயிறில் ஒரு சவுண்டு, ஒரு இரைச்சல், ஒரு மோஷன் ஒரு ஃப்ரீயாக போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காது. அவங்களுக்கு எந்த மாதிரி வயிறு ஊதிட்டு இருக்க மாதிரி, உப்புசமாக இருக்குது இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாமே தேவையில்லாத ஒரு வாயுவை க்ரியேட் பண்ணும். இப்போ இந்த வாயுனால நமக்கு முள்ளந்தண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த spinal card கீழே ஓவர் ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகி இதனால் முள்ளந்தண்டில் அந்த கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் ஏறும்போது நமக்கு கழுத்து வரைக்கும் போகும், கை காலெல்லாம் ஒரு குடைச்சல், வலி. சிலர் பார்த்தோன்னா ஒரு செஸ்ட் பெயினோட கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட் அட்டாக் உள்ள ஃபீலிங் கூட அது கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது. இங்கே குத்தி பின்னால் வலிக்கிறது, இந்த மாதிரி உள்ள டிஸ்டர்பன்ஸ்லாம் கொடுக்கும். ஆனால் எல்லா ரிப்போர்ட்டுமே நார்மலாக தான் இருக்கும். Scan report normal, everything normal. ஆனால் அந்த பிரச்சனை மட்டுமே இருந்துகிட்ருக்கும். சிலருக்கு வந்து மேஜராக சின்ன ஒரு மைனர் டிஸ்க் பல்ஜ் இருந்தாலும் இதனால தான் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுவோம். ஆனால் இது இருக்காது. இது வந்து நாடியை பார்த்து நம்ம கண்டுபிடிக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வர்மா ட்ரீட்மெண்ட்டோ, பெரிய அளவில் கரெக்ஷன், வாதத்துக்குள்ள பெரிய அளவு மருந்துகளோ இதுக்கு நமக்கு தேவைப்படாது. ஏன்னா முழுக்க முழுக்க டைஜஸ்ட் ட்ராக்டை கிளியர் பண்ணி ப்ராப்பராக டைஜஷனை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த பிரச்சனையை நம்ம வந்து குடகிரி வாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குடகிரி வாதத்தை சித்த மருத்துவத்தில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கடைக்குடல் முள்ளந்தண்டில் கலந்து கையடியிற் குத்தி மிடைப்பட வலித்து பின்னும் மிக அடிவயிற்றில் நின்றே புகைத்துறை எழுந்தளந்து புரண்டிடும் மருகினோவும் இடப்புறம் தண்ணில் நிற்கும் இது குடகிரி என்றோதே. ஸோ இந்த பாட்டை சொல்லியிருக்க மாதிரியே நமக்கு வந்து spinal card ஃபுல்லாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். பெரும்பாலும் இடது பக்கம் நம்ம அந்த கையோடு சேர்ந்து உழையும். இதனால தான் அவங்க ஹார்ட்டை வந்து ரிலேட்டட் பண்ணி பய ரொம்ப பயப்படுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷனுக்கு நம்ம வந்து ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம சொல்ல வேண்டியது கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு, போதிய அளவு தூக்கம், போதிய ரெஸ்ட்டு, ப்ராப்பராக கொஞ்சம் தண்ணி குடிச்சு இந்த டைஜஷனை ஒழுங்கு பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல், அதாவது லார்ஜ் இன்டெஸ்டைனில் ஃபெர்மெண்டேஷன் ஆகாமல் இந்த உப்புசம் இல்லாமல் தடுத்துட்டாலே இந்த பிரச்சனையை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஸோ முதல்ல இதை வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம சொல்லக்கூடிய அவ்வளோ ப்ரிகாஷன் அதிலையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். டைஜஸ்ட் ஆக்ட் அதனால தான் சொல்கிறது, நம்ம மலச்சிக்கல் வந்தாலே வாதம் கூடும், இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் மலச்சிக்கல் இல்லாமல் இந்த டைஜஷனை ப்ராப்பராக வைக்கணும்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, மலச்சிக்கல்னால உங்களுக்கு வலி மாதிரி தெரியுது அப்படின்னா சிம்பிளாக ஒரு ரெமடி இருக்குது. உள்ளி, சுக்கு, இந்துப்பு. உள்ளி ஒரு அஞ்சு உள்ளி, சின்ன உள்ளி உரிச்சது எடுத்துக்கங்க, லேசாக தட்டி போட்டால் நல்லது. சுக்கு ஒரு பத்து கிராம் அளவு எடுத்துக்கங்க. இந்துப்பு ஒரு ஸ்பூன் உழவும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். காலையில் நைட்டு சாப்பிட்ட அப்புறம் இந்த மாதிரி குடித்தோம்னா இதனால் நமக்கு பேக் பெயின் இருந்ததுன்னா இதில் ஈஸியாக சரியாகும். இதை எடுத்து பார்த்து நீங்கள் சொல்லணும். இன்னொன்று, இதே மாதிரி சிலருக்கு வாயு குத்து மாதிரி இந்த மாதிரி பிடிச்சது அப்படின்னா செஸ்ட்டோட ஒரு பெயின் நமக்கு இந்த கை வழியாக ரேடியேட் ஆகுது, ஒரு பெயின் ஃபீல் ஆகுது, அதுவும் ஸ்பைனல் கார்டில் வலி இருக்குன்னா இதுக்கு என்ன ஒரு ஆல்டர்னேட்டிவ் மருந்து அப்படின்னு பார்த்தா முருங்கைப்பட்டை. முருங்கைப்பட்டைங்கிறது நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய முருங்கை மரத்தில் அந்த பொருணையை எடுத்துகிட்டு உள்ள ஒரு நாலு விரல் கணத்துக்கு அந்த செதுக்கி எடுக்கணும் அந்த பட்டையை மட்டும். அது கூட வெள்ளைப்பூடு ஒரு நாலு பல் எடுங்க, இஞ்சி ஒரு துண்டு இவ்வளவும் போட்டு நல்லா வெந்நில தட்டி அரைச்சிட்டு அந்த துணியில் அந்த சாறை மட்டும் வடிகட்டணும். வடிகட்டி ஒரு வேளை காலையிலே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, மூணு நாளுக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த பெயினும் அரெஸ்ட் ஆயிரும். இதனால் உள்ள வலி, இந்த மலபந்தம், அதாவது மலச்சிக்கல் எல்லாமே சரியாகும். இந்த பெயின் உடனே ரிலீவ் ஆகுது நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு பேக் பெயின் இருக்குதுன்னா பெரிய அளவில் உடனடியாக பயந்து எடுக்காமல் உங்களுக்கு மலச்சிக்கலும் இருக்குது, இந்த மாதிரி நான் சொன்ன சில சிம்டம்ஸ் இருக்குன்னா நான் சொன்ன இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணிவிட்டு பெரும்பாலும் இதுலேயே சரியாயிரும். அப்படி இல்லை உங்களுக்கு தாண்டி உங்களுக்கு தேவை ஆலோசனை தேவை அப்படின்னா தாராளமாக டயம் சித்த மருத்துவமனையை அணுகலாம்.